Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு தோசை, மைதா தோசை எப்படி செய்கிறதுங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டு நான் கடுகு கடலைப்பருப்பு போட்டு நான் தாளிச்சுக்கிறேன். தாளித்ததுக்கப்புறமா வெங்காயத்தை உள்ளே போட்டு நல்லா வதக்கிக்கிறேன். பெரிய வெங்காயம் குட்டி குட்டியாக கட் பண்ணி, ரெண்டு பச்சை மிளகா குட்டி குட்டியாக கட் பண்ணியிருக்கேன். அப்புறம் கால் டீஸ்பூன் அளவுக்கு உப்பு, நமக்கு தேவைக்கேற்ப உப்பு நம்ம ஆட் பண்ணிக்கலாங்க. இதை நல்லா வெங்காயத்தை வதக்கி எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மைதா வந்து நம்ம தண்ணி ஊற்றி நல்லா நமக்கு எந்த அளவுக்கு தோசைக்கு வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம கலக்கிக்கலாங்க. இப்போ நான் வந்து மூணு பேருக்கு தேவையான அளவு நான் இப்போது கலக்கியிருக்கேன். இது வந்து நம்ம நார்மலாக அரிசி மாவு வந்து நம்ம தோசை அடிக்கடி நம்ம அரிசி தோசை சாப்பிட்றோம். இந்த மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு தோசை செஞ்சு கொடுக்கும்போது குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், நமக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், இந்த மாதிரி லிக்விட் ஃபார்ம் நல்லா தண்ணியாட்டம் இருக்கணும். இந்த மாதிரி இருந்தால் தான் தோசை ஊற்றுறதுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். இந்த ஃபார்மில் வந்து நம்ம கலக்கிட்டு அதுக்கப்புறமா அந்த வெங்காயம் வதக்கி வச்சுருந்தோம் இல்லைங்க, அதை வந்து நம்ம உள்ளே ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணால் நமக்கு சூப்பரான மைதா மாவு ரெடி ஆயிடுச்சுங்க தோசைக்கு. இன்னும் நம்ம தோசைக்கல் வச்சு தோசையை சுட்டு எடுத்துட்டோம்னா சூப்பரான ஒரு மைதா தோசை ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், அவ்வளோதான். கொஞ்சம் வந்து பரத்த முடியாது ஆனியன் இருக்கிறனால. நம்ம ஓரளவுக்கு லேசாக பதத்தி திருப்பி போட்டோம்னா, சிம்மில் அடுப்பு வச்சோம்னா சீக்கிரமாக தோசை ரெடி ஆயிரும். சூப்பரான மைதா தோசை, டிஃப்ரெண்ட்டான தோசைக்கு இந்த மாதிரி நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சேனல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Tata, bye bye.